நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேற மாதிரி ஒரு பக்கம் நம்ம சொர்ணக்கா சொர்ண மாதிரியே சொர்ணக்கா வேலையை செஞ்சுட்டாங்க. என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா தன்னந்தனியா இருக்கா, அப்படியே சும்மா அலாக்கா போய் பலாக்கா அவளை குத்திட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொர்ணக்கா வந்தா போல போயிட்டு நேரா அவளை குத்துட்டு போறோம். அந்த சமயத்துல டே இந்த குறுக்கு அந்த கௌசிக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயில் வாட நான் மாசா சீனா வந்து நிக்கிறாங்க. உடனே பார்த்துட்டு அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டு ஒரு பக்கம் என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ஆடி போய் அசைஞ்சு போய் நின்று இருக்காங்க. அடடா என்னடா நடக்க போகுதுங்க, ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்க கரெக்டா அந்த இடத்துக்கு போலீஸ் எல்லாமே வந்துடுறாங்க. வந்து அந்த சொர்ணாக்கா பிடிச்சி அடி அடி நடிச்சு உன்னை யார் எங்க அனுப்ப வந்து, எதுக்காக நீ வந்த, எதுக்காக இலக்கியாவை கொலை பண்ண பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கேட்க ஆரம்பிக்க. கொஞ்ச நேரம் அவளும் இல்ல இல்லைன்னு சொன்ன இலக்கியா ரெண்டு போடு போட உடனே எஸ்எஸ்கே தான் அனுப்புனாங்க. எஸ்எஸ்கே எனக்கு அஞ்சு லட்சம் கொடுத்தாரு. கொடுத்ததோட மட்டும் இல்லாம இலக்கியா திரும்ப வரக்கூடாது, அவளை எப்படியானா அங்கேயே அவ சோழியை முடிச்சிரு அப்படின்னு சொன்னாரு. அது படி தான் நானும் செஞ்சேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்க ஆரம்பிக்கிறோம். அடிப்பாவி இந்த மாதிரி எல்லாமா செய்வ, உனக்கு காசு கொடுத்தா நீ என்ன வேணாலும் செய்வியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவத்துல ஆவேசத்துல பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டும் என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க அப்படியே சரி அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கால அவனுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்றதோட மட்டும் இல்லாம எஸ்எஸ்கே எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எஸ்எஸ்கே வந்து நான் எங்க இருந்தா உங்களுக்கு என்ன, நீங்க யாரு ஃபர்ஸ்ட் பேசுறது அதை சொல்லுங்க, தேவையில்லாம எனக்கு ஃபோன் பண்ற வேலை வச்சுக்காதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திட்ட ஆரம்பிச்சாரு. அப்பதான் தெரியுது, ஓஹோ நானா என்ன எஸ்எஸ்கே ஆள் அனுப்பிச்சுட்டேன் ஞாபகம் தான், ஆள் அனுப்பிச்சுட்டல, அதுக்குதான் இப்ப சரியான உனக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு வந்திருக்காங்க. உடனே எஸ்எஸ்கே கோவப்படுறாரு. உடனே பார்க்கணுமே எஸ்எஸ்கே சார் கொஞ்சம் நியூஸ் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸை காட்ட நியூஸ்ல அப்படியே எஸ்எஸ்கே ஒரு பக்கம் பக்குன்னு ஆயிருது. எல்லா உண்மையும் சொர்ணாக்கா சொல்லிட்டு இருக்கா. எஸ்எஸ்கேவுக்கு ஒரு பக்கம் அள்ளு விட்டுருது, என்னடா இது தன் வேலையே தனக்கு எதிரின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க, இப்ப நான் ஒண்ணு செஞ்சு வச்சேன் இது ஒண்ணு நடக்குது, இப்ப என்ன பண்றது. உடனே நல்லா விசாரிக்க எல்லாருக்கும் எஸ்எஸ்கேவுக்கு போன் பண்றாங்க. நான் எஸ்எஸ்கே நலமா, எப்படி இருக்காங்க வீட்டுல எல்லாரும், பிரச்சனை எல்லாம் எப்படி போயின்னு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதை சரி என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நான் கௌதம் இருக்காருல, அவர் வந்து ஆத்திரத்துல கோவத்துல ஒரு பக்கம் வந்து செம்ம டென்ஷன் பண்ணிருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் டென்ஷன் பண்ணாலும் அதே சமயத்துல கரெக்டா வந்து கௌதம் இருந்து எல்லாத்தையும் ஒரு பக்கம் பிரச்சனை தீர்த்து வைக்கணும், பிரச்சனை தீரலைன்னா வேற வழியே இல்லை, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. முடிவு பண்றதோட மட்டும் இல்லாம அந்த வக்கீல் இருக்காருல அவனை போய் அடி அடி அடிச்சு பொல பொலன்னு பொழந்து அவனை ஒரு பக்கம் தெறிக்க ஓட விட்டுறாங்க. அப்படியே சும்மா அவனுக்கு ஒரு பக்கம் பயம் கிளம்புது, என்னடா இது நாம தெரியாம கௌதம் விஷயத்துல தப்பு பண்ணிட்டோம்லோ, இப்ப நம்மளை பிடிச்சி பொல பொலன்னு பொழக்க போறானே அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல ஒரு பக்கம் அல்லு விட்டுன்னு ஒரு பக்கம் ஓரமா உட்காந்து இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் எல்லாத்தையும் பாத்துக்கலாம்டா, வாழ்க்கையில எவ்வளவோ பார்த்தாச்சு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா இதெல்லாம் ஒரு கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. சரி எவ்வளவோ பார்த்துருச்சு, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீல் வந்து கௌதம் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. மன்னிப்பு கேட்டாலும் பிரச்சனை இல்லை, நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்காத ஒன்றும் கேட்காத, இனிமே உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கடிச்சிடுறாரு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு குழப்பத்துல குழம்பி போயிட்டு ஊரெல்லாம் சுத்தின்னு இருக்காங்க. என்னடா இது நம்மளை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பத்துல தெரிஞ்சுன்னு இருக்காங்க. இதுக்கு மத்தியில நிறைய குரோடெல்லாம் ஒரு பக்கம் சேர்ந்துன்னு இருக்கு. சரி உங்களுக்கு வேற வேலை என்ன? ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சி. நன்றி, வணக்கம்.